மத்திய அரசின் நகர்ப்புற போக்குவரத்து திறன் தேசிய விருது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு வழங்கப்பட்டது. இதுகுறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என்ற விருதை பெற்றுள்ள சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கும் துறைக்கு பொறுப்பேற்று வழிநடத்தும் அமைச்சர் சிவசங்கருக்கும் பாராட்டுகள் என்று தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினத்தில் இருந்து சென்று நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பதினாலு தமிழக மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். மீனவர்களை கைது செய்த இலங்கை கடற்படை அவர்களது படகையும் பறிமுதல் செய்தது. பீகார் சட்டசபை தேர்தல் முதல் கட்டமாக கடந்த ஆறாம் தேதி நூற்றி இருபத்தி ஓரு தொகுதிகளில் நடந்து முடிந்த நிலையில் நாளை நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இரண்டாம் கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் ஆயிரத்தி முன்னூற்றி இரண்டு வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகமான இஸ்ரோ கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிலவில் ஆய்வு மேற்கொள்வதற்காக சந்திரயான் இரண்டு விண்கலத்தை அனுப்பியது. இதில் சந்திரயான் இரண்டு ஆர்பிட்டார் நிலவில் நீர் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து வருகிறது. இந்நிலையில் நிலவில் உள்ள நீர், பனிக்கட்டி மற்றும் மண்ணின் ரேடார் படங்களை Chandrayaan two ஆர்பிட்டார் அனுப்பியுள்ளது. ரஷ்யாவின் தாகெஸ்தான் நகரிலிருந்து புறப்பட்ட கே ஏ இருநூத்தி இருபத்தி ஆறு என்ற ஹெலிகாப்டரில் விமான உபகரணங்களை உற்பத்தி செய்யும் நிறுவன ஊழியர்கள் உட்பட ஏழு பேர் சென்றனர். காஸ்பியன் கடற்பகுதியில் உள்ள அச்சிசு என்ற இடத்திற்கு அருகே தரையிறங்க முயன்றபோது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியது. அதிலிருந்த ஐந்து பேர் பலியாகினர். படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட இரண்டு பேருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு என்ற கொள்கையை கடைபிடித்து வரும் ட்ரம்ப் அந்நாட்டின் மீது அதீத ஏற்றுமதி வரி விதிக்கும் நாடுகளுக்கு பரஸ்பர வரிகளை விதிக்கிறார். மேலும் பிற நாடுகளின் மீது விதிக்கப்படும் வரிகளிலிருந்து கிடைக்கும் வருவாயிலிருந்து உதிரி தொகையை நாட்டு மக்களுக்கே திரும்ப வழங்குவதாக ஏற்கனவே அறிவித்தார். இந்நிலையில் அதிக வருமானம் ஈட்டுபவர்களை தவிர பிற அனைத்து அமெரிக்க மக்களுக்கும் இரண்டாயிரம் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அவற்றை நேரடியாக பயனாளிகளின் வங்கிகளுக்கு வரவு வைக்கப்படும் என அவர் தெரிவித்தார். ரஞ்சி கோப்பை கிரிக்கெட்டில் மேகாலயா வீரர் ஆகாஷ் சௌத்ரி வரிசையாக எட்டு சிக்சர்களை விளாசி பதினோரு பந்தில் அரை சதம் எட்டினார். முதல் தர போட்டியில் தொடர்ச்சியாக எட்டு சிக்சர் விளாசிய முதல் வீரர் என்ற சாதனையை ஆகாஷ்குமார் படைத்தார். ஏதென்ஸ் தலைநகர் கிரீஸில் ஹெலனிஸ்டிக் சாம்பியன்ஷிப் டென்னிஸ் தொடர் நடைபெற்றது. இதில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் செர்பியாவின் நோவாக் Djokovic நாலுக்கு ஆறு, ஆறுக்கு மூணு, ஏழுக்கு ஐந்து என்ற செட் கணக்கில் இத்தாலியின் லாரன்சோ முசெட்டியை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். இந்நிலையில் தோள்பட்டை காயம் காரணமாக இத்தாலியில் நடக்கும் ஏடிபி பைனல்ஸ் தொடரில் இருந்து Djokovic விலகினார். இவருக்கு பதிலாக இத்தாலியின் லாரன்சோ முசெட்டி வாய்ப்பு பெற்றார்.